Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கருப்பு உளுத்தங்களி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வீட்டில் பெண் குழந்தைங்கள்லாம் இருக்காங்கன்னா வாரத்துக்கு ரெண்டு தடவை கூட செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. எலும்புக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பு கருப்பு உளுந்து எடுத்திருக்கிறேன். அதை நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். நல்லா சிம்மிலே வச்சு நல்லா வருங்க, கொஞ்சம் பொறுமையாக. நான் வந்து கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கிறேன். கால் கப்பு அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு உளுந்து போட்டிங்கன்னா கால் கப்பு அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. கருப்பு கவுனி அரிசி ரொம்ப ஹெல்த்தி, ஸோ அதையும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொரியும், அது வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஆற வச்சுடுங்க. இப்போது அரை கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. கருப்பட்டி இருந்தால் கூட ரொம்ப நல்லது, அதை எடுத்துக்கோங்க. அதில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இந்த வெல்லம் வந்து கரையிற அளவுக்கு பாகு காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வறுத்து ஆற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், அரைச்சாச்சு. இதை ஒன் மந்த் அளவுக்கு கூட நம்ம வெளியில் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பவுடர் போடுறோம் அப்படின்னா அது ஒருத்தருக்கு அப்படின்ற மாதிரி கணக்கு. இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அது வந்து கால் லிட்டர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அதை போட்டுக்கோங்க. அதுக்கு கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, அப்புறம் ஏலக்காய் தூள் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ அடுப்பு வந்து ஆஃபில் தான் வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் கட்டிகள் இல்லாமல் இந்த விஸ்கு வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆன் பண்ணிக்கலாம். இப்போது அந்த பாகு காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் வடிகட்டி ஊற்றிக்கோங்க. மண்ணெல்லாம் இல்லாதபடி நல்லா வடிகட்டிக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா விஸ்க் வச்சு கலந்ததுக்கு அப்புறமா நம்ம அடுப்பில் ஆன் பண்ணி நம்ம பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கலக்க கலக்க அது வந்து கெட்டியாகும். அதுக்கப்புறம் அதில் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் ஊற்றி அதையும் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. உங்கள் பிள்ளைங்க கொஞ்சம் வாசனையாக சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா கலந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அல்வா மாதிரி திரண்டு வரும். எவ்வளோ சூப்பராக திரண்டு வருது பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு கிளறினீங்க அப்படின்னா இந்த பதத்துக்கு வந்துடும். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம கருப்பு உளுந்து, கருப்பு கவுனி அரிசி, நல்லெண்ணெய் இதையெல்லாம் சேர்க்கறதால இடுப்பு எலும்புக்கு வந்து நல்ல பலம் தரும். இது உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். பெண் பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா அவசியம் இந்த மாவை அரைச்சி வச்சுக்கோங்க. வாரத்துக்கு ரெண்டு தடவை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னாலே அவங்க வந்து ஹெல்த்தியாக இருப்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நிறையா ஹெல்த்தி ரெசிபீஸ் இருக்குது. எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.